எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தினமும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த க்ரீமை தடவுனா சீக்கிரம் வெள்ளையாகலாம். சரிங்களா? அது என்னன்னு பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒவ்வொருவரும் வெள்ளையாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இதுக்கு க கடையில் விற்கிற கண்ட கண்ட கிரீம்கள் எல்லாம் வாங்கி போடுவாங்க. இதனால சரும பா பாதிப்பு ஏற்படும், ஆரோக்கியமும் கெடும். அது இல்லாமல் வீட்டிலேயே எப்படி க்ரீமை தயார் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, ரோஸ் வாட்டர் மூணு டீஸ்பூன் எடுத்துக்கங்க, எலுமிச்சை சாறு ஒரு டேபிள் ஸ்பூன், சந்தன பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், ஆலிவ் ஆயில் ரெண்டு டீஸ்பூன், கற்றாழை ஜெல் ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஓகேவா? அதுக்கு அடுத்ததா இது எப்படி செய்யணும்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு பவுலில் எலுமிச்சை சாறு, ரோஸ் வாட்டர் மற்றும் சந்தன பவுடர் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கணும். மஸ்லின் துணியை பயன்படுத்தி அதில் உள்ள அதிகப்படியான தண்ணியை வெளியேற்றிடணும். இப்போது கெட்டியான ஒரு பேஸ்ட் நமக்கு கிடைச்சிருக்கும். அதோட கற்றாழை ஜெல், ஆலிவ் ஆயில் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். காற்று புகாத ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. தினமும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான தண்ணியால மூஞ்சி கழுவிட்டு துணியால துடைச்சிட்டு தயாரித்து வைத்துள்ள கிரீமை முகத்துல தடவணும். மசாஜ் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ராத்திரி முழுவதும் ஊற வைக்கணும். மறுநாள் காலையில வெது வெதுப்பான தண்ணியால முகத்தை கழுவிடுங்க. இப்படி ஒரு வாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா சருமத்துல ஒரு நல்ல மாற்றத்தை காண முடியும். ஓகேவா? நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஓரளவாவது உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்னு நம்புறேன். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.